கருவம் இறைவா நன்றி. எங்கும் நிறைந்தோனே, எல்லை இலாதானே, எங்கேயும் எப்போதும் இடச் செய்வாய். உடலில்
தன்னார்வலர் கூட்டமைப்பின் மாவட்ட திட்ட இயக்குனரும் JCI Coonoor Hills Sparks தலைவருமான திரு விஜய்.
Brief you on the usage of drugs. First of all, I'll start with a quote by Donald N. Frost. Drugs take you to the hell disguised as heaven. Drugs are ruining the lives of youth called as charas, bhang or ganja are abused throughout the country because it has attained 4 grams to 1 kg is punishable by law.
போதைப் பொருளை உபயோக
நரகத்தின் வலியடா, துன்பத்தின் மொழியடா, சேரும் உனக்கு பலியடா, உயர்விற்கு தடையடா, மிருகமாக்கும் முனையடா, செந்தமிழ் கவிதை கேளடா, இயற்கை அழகை.
கண்மணிகள் உங்க வாழ்க்கை ஜெயிக்கணும், அப்துல் கலாம் கண்ட கனவு பலிக்கணும். மலையேறி போச்சு இங்கு கருத்தான ரைம்ஸ், தனியாக சிரிக்க இங்க வந்தாச்சு மீம்ஸ். மலையேறி போச்சு இங்கு கருத்தான ரைம்ஸ், தனியாக சிரிக்க இங்க வந்தாச்சு மீம்ஸ். தவறான பழக்கம் அது உன சுண்டி இழுக்கும், தவறான பழக்கம் அது உன சுண்டி இழுக்கும். நீ அடிக்டாக ஆனா உன் லைஃப் போகும் வீணா, நீ அடிக்டாக ஆனா லைஃப் போகும் வீணா. அப்துல் கலாம் கண்ட கனவு பலிக்கணும், வருங்காலத்திலே கண்மணிகள் உங்க வாழ்க்கை ஜெயிக்கணும். ஃபுட்பால் கபடின்னு விளையாட்டு இருக்கு, செல்போனை கொதிக்க இந்த பப்ஜியும் எதுக்கு? ஃபுட்பால் கபடின்னு விளையாட்டு இருக்கு, செல்போனை கொதிக்க இந்த பப்ஜியும் எதுக்கு? கண் ரெண்டு வலிக்கும் கை நோவால துடிக்கும், கண் ரெண்டு வலிக்கும் கை நோவால துடிக்கும். பசங்க செல்போனை நோண்டி படிக்காம போகும், செல்போனை நோண்டி படிக்காம உங்க வாழ்க்கை ஜெயிக்கணும். அப்துல் கலாம் கண்ட கனவு பலிக்கணும், வருங்காலத்திலே கண்மணிகள் உங்க வாழ்க்கை ஜெயிக்கணும்.
முத்தமிழே முதற்தமிழே மூத்த தமிழே, என் தாயே தமிழே, உனக்கு என் முதல் வணக்கம். நீங்களும் எனக்கு புதியவர்கள் அல்ல, இந்த பள்ளியும் எனக்கு புதிதல்ல. அனைத்து மாணவ
சிம்பிளாக சொன்னால், sorry, I am not a orator, so please bear with me. கொஞ்சம் இந்த இன்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். Really it's a pathetic thing, but it's true. We are going to reach 142 crores. So
So, one basic thing I would tell you, human duties, you should help the need.
ஆனால் is not good to me அப்படின்னு தனி கிளாசிஃபிகேஷன் இருக்கா? இருக்குமா இருக்காதா? சத்தமாக சொல்லுங்க, இருக்குமா இருக்காதா? பிடிச்சவங்க பிடிக்காதவங்க, இவங்க நல்ல ஃப்ரெண்டு, இவங்க கெட்ட ஃப்ரெண்டு, இவன் கொடுப்பான் இவன் கொடுக்க மாட்டான் அப்படின்னு நிறைய கிளாசிஃபிகேஷன் இருக்கும். கேட்டுருவோமா? ஏன் வந்து இன்னைக்கு ட்ரக்ஸை பற்றி பேசும்போது அப்பா அம்மா பற்றி பேச சொல்கிறோம் அப்படின்னா, எதெல்லாம் உங்களால் உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்ல முடியும்?
இருக்கீங்க. யார் யாரெல்லாம் தூங்கிட்டு இருக்கீங்களா? டக்குன்னு கை தூக்குங்க. ஆஹா, சரி, அதனால ஒரு ஆக்டிவிட்டி பண்ணிடலாமா? எல்லாரும் நான் ஏன்னா இதுல ஒரு அர்த்தம் இருக்கு. என்ன நீங்க பார்க்கவே பார்க்கதான் செய்யலாம். சரியா?
நிறைய பேர் வந்திருக்காங்கப்பா.
சரி சரி, நான் வரேன். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அண்ணா, மைக்கை நீயே வச்சுக்கோங்க. மைக் கொஞ்சம் எனக்கு காட்டுறேன்.
மைக்க உனக்கு காட்டுறேன்ப்பா. சரி, நான் மைக் உனக்கு காட்டுறேன். எதுக்காக வந்திருக்கிறேன் இன்னைக்கு?
எனக்கு நான் எதுக்கு வந்திருக்கேன்னு எனக்கு தெரியலையே.
என்னது உனக்கு தெரியல? நீ சொல்ற உன் பேர் என்ன?
எப்ப பார்த்தாலும் மைக்கு நீங்களே வச்சுக்கிறது, நான் எப்படி பேசணும்?
இது கூடவா சண்டை போடுறேன்?
ஆமா ஆமா, நான் சண்டை போடுவேன், யார் சண்டை போடுவா?
சரி சரி, நீ இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்கியே, எல்லாம் கரெக்ட் தான். என்ன விஷயத்துக்காக இன்னைக்கு வந்திருக்க?
இப்பதான் என் பேரை கேட்டீங்க. நம்ம உடலுக்கு உள்ள இருக்கிறதுனால எல்லா உறுப்புகளும் கொஞ்சம் கொஞ்சமா அழிய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு தெரியுமா?
நீ சொல்ல சொல்ல நான் கேட்டுக்கிறேன். என்னென்ன வகையான போதைப் பொருள் இருக்கு?
அண்ணா, அது நிறைய இருக்கு. நம்ம எதையும் நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. கண்டிப்பா மரணம் நிச்சயம். போதை பொருள் யூஸ் பண்ணா என்ன நடக்கும் தெரியுமா?
என்னப்பா நடக்கும்?
மரணம் வீட்டு வாசல்ல நின்னு வாடா ராஜா, வாடா ராஜா, வாடா ராஜா.
அப்படி கூப்பிடுமா?
ஆமாங்க, எங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தர் இருக்காரு.
அதனால என்ன?
அதுலயே போடுறாங்க, ஸ்மோக் பண்ணக்கூடாது, குடிக்க கூடாது. அதுல வரதால சினிமால இருக்கிறதுல எல்லா கேரக்டர்ஸும் யூஸ் பண்றதுனால போதை பொருட்கள் எதுவும் உண்மையானது கிடையாது. ஆனா நம்ம தான் அதுதான் கெத்துன்னு நினைச்சு அதை யூஸ் பண்றோம். அதனால நம்மளோட உடல் நலம் பாதிக்கப்படுது. நம்மளை நம்பி நம்ம குடும்பம் இருக்கு, நம்மளை நம்பி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதை நம்ம கொஞ்சமாவது நினைச்சு பார்க்கணும்.
சரிப்பா, அப்புறம் வேற என்ன சொல்ல வர?
அந்த சினிமாலேயே செத்து போயிட்டேன். என் வாயில கேன்சர் வந்துருச்சு.
செத்து போயிட்டா?
கேன்சர்.
சொல்லுவாரு.
ஓ, அப்படியா? சரி, அதனால நீ இப்ப என்ன சொல்ல வர?
போதைப் பொருள் உடல் நலத்துக்கு தீங்கானது. அதனால போதைப் பொருளை யூஸ் பண்ண கூடாது. என் கூட சேர்ந்து எல்லாரும் சொல்லுவீங்களா? Say no to drugs. Say no to drugs.
Say no to drugs.
Say no to drugs.
Say no to drugs.
Say no to drugs.
Say no to drugs.
வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
திரு மோகன்ராஜ் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு போதை பழக்கத்தினால் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எல்லாருமே பார்த்துட்டு இருந்தா மிகவும் வருத்தத்தக்க ஒரு நிலையில தான் இருக்கும். இந்த நிலையிலிருந்து நம்மளெல்லாம் மீட்டெடுப்பதற்காக தமிழக காவல்துறை எண்ணற்ற இந்த போன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போது நமது பள்ளிக்கு வருகை தந்துள்ள நமது கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திரு சவுந்தரராஜன் ஐயா அவர்களை தலைமை உரை ஆற்றும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
அது குறிப்பா மோகன்ராஜ் சார் செஞ்ச நிகழ்ச்சி பிடிச்சிருந்ததா? அது என்ன, அவங்க என்ன சொன்னாங்க கடைசியில? இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த யூனிக் ஸ்கூல் தாளாளர் மற்றும் பள்ளி நிர்வாகிகள், ஆசிரியர்கள், பள்ளி மாணவர்கள் மற்றும் விழிப்புணர்வு மாணவர்களிடத்தில் ஏற்படுத எங்களுக்கு தோளாக நின்று கொண்டிருக்கும் டபுள் லைஃபு, ட்ரிபிள் லைஃபு அப்படியெல்லாம் ஒரு வச்சிருக்கிறாங்க குற்றத்தின் தன்மை பொறுத்து. ஸோ அதனால வந்து குழந்தைகள் வந்து நீங்கள் வந்து ஒரு 1098க்கு ஒரு நம்பர் இருக்கு. குழந்தைகள் நீங்கள் வந்து உங்களுக்கோ உள்ளது உங்கள் நண்பர்களுக்கோ இல்லை நீங்கள் பஸ்ஸில் போகும்போதோ எங்கே நடந்து போகும்போதோ ஊரில் இருக்கும் பொழுதோ வீட்டில் இருக்கும் பொழுதோ இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு சைல்டு அப்யூஸ் வந்தால் நீங்கள் 1098க்கு கண்டிப்பாக ஃபோன் பண்ணணும். கண்டிப்பாக அதுக்கு வந்து ஆள் வந்துடுவாங்க. கரெக்டான நடவடிக்கைக்கு வந்து கரெக்டாக இது பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த அரசாங்கம் வந்து ரொம்ப சிவியராக வந்து உங்களுக்காக குழந்தைகள் வந்து எந்த நேரத்துலையும் வந்து எங்கேயும் எந்த இடத்துலையும் பொது இடத்துலையும் சரி பள்ளிக்கூடத்துலையும் சரி வீட்லேயும் கூட பாதிக்கப்படக்கூடாதுங்கிறது தான் இந்த சட்டத்தோட நோக்கம். அதையும் வந்து சிவியராக செயல்படுத்தணும். அது மாதிரி ஏதாவது தவறுகள் வந்து நீங்கள் இருந்து சொன்னாதான் எங்களுக்கு தெரியும். நீங்கள் அங்கே இருக்கிற கண்டுக்காம போயிட்டே இருந்தீங்கன்னா ஒன்று நமக்கு என்ன இன்னொருத்தருக்கு தானே அப்படிங்கிறதுல அதே வந்து நமக்கே வர்றதுக்கே ரொம்ப நேரம் ஆகாது. ஸோ அதை மனசில் வச்சுக்கிட்டு இது மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு ஒன்று சொல்லலாம். அடுத்து 181 ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்ன சார் வந்து ஒரே நம்பரா சொல்லிட்டே இருக்கீங்க கேட்குறீங்களா? இதெல்லாம் நீங்க தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய நண்பர்கள், புரியுதுங்களா? இதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சதுன்னா மறந்துட்டு போகலாம். இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு போனாலும் அந்த ஃபங்க்ஷன்னால என்ன பயன்பாடுகள் இருக்குங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் உங்களுக்கு நான் சொல்றேன். 181 இது எதுக்குன்னு தெரியுமா? 18 வயது முடிஞ்ச 19 வயதுக்கு மேலான பெண்களுக்கான குற்றங்கள், புரியுதாமா? 19 வயசுக்கு மேல இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு, ஆண் குழந்தைகளுக்கு கிடையாது. இதுல வந்து சட்டம் மாறிடுது. 181 வந்து உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் வந்துருது ஆட்டோமேட்டிக்கா. அது வந்து பெண்கள் அதே மாதிரி எங்க இருக்காங்களோ அவங்க பணிபுரியும் இடத்துலையும் சரி, பொது இடத்துலையும் சரி, வீட்டிலும் சரி கண்ணியமாக நடத்தப்படணும், கண்ணியமாக இருக்கணும். அவங்க மனதளவிலோ உடல் அளவிலோ எந்த வந்து அவங்களுக்கு உண்டான தொந்தரவுகள் எதுவும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நீங்கள் 181க்கு அடிச்சிடலாம். அதே மாதிரி அப்பா அம்மா, அப்பா வந்து வீட்டில் அம்மா அடிக்கலாமா? நீங்க அடிச்சுட்டா 181 சொல்லலாம். எப்படி? அப்பா அம்மா அடிச்சுக்கிட்டாங்கன்னா 181 சொல்லலாம். அதாவது வந்து பொது வெளியில் தனி, குடும்பத்தில் வந்து இருக்கும்போது 181 நீங்கள் அடிச்சீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து இது சமூக நலத்துறையோடவும் சைல்டு ஏதாவது குழந்தைகள் பாதுகாப்பு அந்த அலுவலர் அவங்களோட இதெல்லாம் வந்து போலீஸ் டைப்ல இருக்கிறாங்க. நீங்க அது வந்துன்னா கணவன் மனைவிக்குள்ள
வீணடிக்கிறதுக்கான வழியை தேடி போயிடாதீங்க, லைஃப் தான் நிரந்தரம் அப்படின்றத ரொம்ப அழகா நமக்கு எடுத்துரைத்து அவசர கால எண்கள் எல்லாமே சொல்லி கொடுத்தமைக்கும் உங்களோட ஃபோன் இன்னைக்கு எல்லாருக்கும் ஹேண்டியா இருக்கு. அந்த ஃபோனோட யூசேஜை நீங்க எப்படி யூஸ் பண்ணணும், உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் எவ்வளோ ப்ரொடெக்டிவா வச்சிருக்கணுன்றதை நம்ம எல்லாருக்கும் எடுத்துரைத்த டிஎஸ்பி சார் மிஸ்டர் சவுந்தரராஜன் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதுமே அவருக்குன்னு உரிய தனி பாணியில குழந்தைங்க அத்தனை பேரையும் அட்டென்டிவாகவும் எஸ் மாயக்குரல் மோகன்ராஜ் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். And I'm thankful to the school president, principal, Ms. Gayatri Devi, and also our RMN TV proprietor and NDSLF president, Mr. Suresh Raman sir, for giving this opportunity to me. And I thank all the teaching and non-teaching staff members, members from police department and children gathered here.
அடுத்த ஜென்ரேஷனே உங்க எல்லாரோட வழி தடத்தில் தான் நடக்க போகுது. உங்க வீட்டையும் சரி, இந்த ஸ்டேட்டையும் சரி, இந்த நாடு உலகம் எல்லாமே உங்களோட வழியில தான் நடக்க போகுது. அதனால நல்லதோ கெட்டதோ அது அடுத்த தலைமுறைக்கு நீங்க என்ன விட்டுட்டு போக போறீங்கிறத தெளிவா முடிவெடுத்து அதன்படி செயல்படுமாறு இங்க உள்ள அத்தனை நல்ல உள்ளங்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். Finally, I would thank one and all present here. Thank you.
Dravida Utkal Banga, Vindhya Himachal Yamuna Ganga, तव शुभ नामे जागे, तव शुभ आशिष मागे, गाहे तव जय गाथा। जनगण मङ्गलदायक जय हे।